இந்த மாதிரி ராக்கெட் அடுப்பு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ராக்கெட் அடுப்பு செஞ்சோம்னா சீக்கிரமாகவே சமையல் செஞ்சு முடிக்கலாம். இது சின்ன ராக்கெட் அடுப்பு. 20, 24, 25 கல் வரைக்கும் ராக்கெட் அடுப்பு வச்சு பெரிய அடுப்பாக செய்கிறாங்க. அதில் வேகமாக சமையல் செய்ய முடியாது. இது சின்ன ராக்கெட் அடுப்பில் நம்ம சீக்கிரமாகவே சமையல் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சின்ன ராக்கெட் அடுப்புக்கு தேவையான கல் மொத்தம் 9 கல். லெஃப்ட் சைடு 3 கல், ரைட் சைடில் 3 கல், பின்னாடி 3 கல், மொத்தம் 9 கல். 2 அரைக்கல் தேவைப்படும். ஒரு கம்பி வலை ஒன்று தேவைப்படும். எனக்கு பெரிய கம்பி வலை கிடைக்கல, அதனால நான் செடிக்கு வைக்கிற சின்ன பச்சை கம்பி வலை அதை வச்சுருக்கேன் நான். நீங்கள் கோழி கூண்டுக்கு யூஸ் பண்ணுற பெரிய கம்பி வலையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது நல்லா அப்படியே அந்த கம்பி வலை போட்டால் நல்லா காற்று எரியும். காற்று உள்ளே போக அடுப்பு நல்லா எரியும். அடுப்பு நல்லா சமையல் செஞ்சு முடிச்சிடலாம். சின்ன வலையில் கங்கு அதிகமாக உள்ளே போகாது சாம்பல். பெரிய வலைன்னா அந்த சல்லடை கம்பியில் உள்ளே நல்லா கங்கு சாம்பல் எல்லாமே கீழே போயிடும். காற்று நல்லா உள்ளே போய் அடியில் வலைக்கு கீழே போய் நல்லா அடுப்பு எரிய வைக்கும். இது சின்ன கம்பி வலை இருக்கிறதுனால அந்த சாம்பல் கீழே போகவே போகாது, அப்படியே மேலேயே நின்றுக்கிறோம். பெரிய கம்பி வலையிலையும் பெரிய பெரிய கங்கு கீழே போகலைன்னா நம்ம வெளியே இழுத்து வச்சுட்டு திரும்ப விறகு மட்டும் 2 விறகு மட்டும் மேலே இருக்கணும். அந்த வலை மேலே வலை மட்டும், அந்த வலையில் விறகு மட்டும் இருந்தால் நல்லா அடுப்பு எரியும். கங்கும் இருந்தால் நல்லா எரிய விடாது. இந்த மாதிரி அடுப்பு செஞ்சு பாருங்கள். விறகடுப்பு சமைக்கணுன்னாலே பெண்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கேஸு மிச்சப்படுத்தலாம், விறகடுப்பில் சமைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விறகடுப்பு ரெடி பண்ணி சமையல் செஞ்சு பாருங்கள். எந்த முகமாக பார்த்து காற்றடிக்குதோ, எந்த திசையில் காற்றடிக்குதோ அந்த முகமாக பார்த்து அடுப்பை வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா எரியும். இதில் பெரிய சட்டிலையும் சமையல் பண்ணலாம், சின்ன சட்டிலையும் சமையல் பண்ணலாம். கல்லெல்லாம் எதுவும் கீழே சரிஞ்சு விழுகாது. பெரிய சட்டியும் வச்சா தாங்கிக்கிறோம், பயப்படாமல் வைக்கலாம். இது மேலே கேஸ் அடுப்புக்கு யூஸ் பண்ணுற அந்த வளையத்தை வச்சுக்கிட்டோம்னாலும் நம்மளுக்கு நல்லா எரியும். ஏன்னா சுற்றி 4 கல் வச்சுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி அடுப்பு செஞ்சு அது மேலே நம்ம செம்மண்ணோ களிமண்ணோ அல்லது சிமெண்ட்லேயோ அடுப்பு செஞ்சு இப்படியும் பூசிக்கிறலாம். அந்த பின்பக்கம் சைடில் தேவைப்பட்டால் அரை அரை கல் பின்பக்கத்தில் வச்சுக்கிறலாம். அந்த சல்லடைக்கு பக்கத்தில் அது கல் சரியாது. நம்ம தேவைன்னா இன்னும் 2 அரை கல் பின்பக்கத்தில் அந்த சைடில் 2 மூலையிலையும் ஒரு கல் தாங்கி கொடுத்துக்கிடலாம். அப்படி செஞ்சுக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரியே அடுப்பு ரெடி பண்ணுங்கள். மொத்தம் 9 கல் இருக்குது.
நம்ம இந்த அடுப்பில் வந்து எவ்வளோ விறகு வேணாலும் நம்ம வச்சுக்கிறலாம். தேவையான விறகு வச்சுக்கிறலாம். அந்த 24 25 கல் வச்சு பெரிய ராக்கெட் அடுப்பில் நம்ம நிறைய விறகு வைக்க முடியாது. இதில் நம்ம விறகு வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். எவ்வளோ விறகு வேணாலும் வைக்கலாம். நம்ம எவ்வளோ நேரம் வேகமாக சமையல் பண்ணணுமோ அதுக்கு தேவையான விறகு வச்சுக்கிறலாம். சோறு வேகும்போது விறகை கொஞ்சம் குறைச்சிக்கிறலாம். இல்லைன்னா பொங்கி கீழே அடுப்பு அமர்த்திடும். அதனால தேவையான விறகை வச்சு சமையல் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் இந்த மாதிரி தான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நாளாக. பெரிய அடுப்பு ராக்கெட் அடுப்பு செஞ்சு பார்த்தோம். அது வேகமாக சமையல் முடியலை. ரொம்ப நேரம் சட்டி சூடாக வேண்டியதாக இருக்குது. உலையும் காய லேட்டாகுது. அதனால் சீக்கிரம் சமையல் பண்ண முடியலை. நாங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நல்லாவே இருக்குது. சீக்கிரமாகவும் சமையல் பண்ணி முடிச்சிடாப்புல இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் சமையல். வெளியே காற்றோட்டமாக உட்காந்து இந்த மாதிரி சமையல் பண்ணுங்கன்னா நல்லா தான் இருக்கும். இப்படியே செஞ்சு பாருங்கள். ரெண்டு விறகு இருந்தாலும் நல்லா எரியுது பாருங்கள். 24 25 கல் வைக்கிற ராக்கெட் அடுப்பெல்லாம் வேஸ்ட்டுங்க. அதில் சீக்கிரம் சமையல் பண்ண முடியாது. அது முள் சீக்கிரமாக எரியக்கூடிய முள், மாறு இந்த மாதிரி விறகுல வச்சா தான், இந்த மாதிரி ஐட்டங்களை வச்சா தான் நல்லா சமைக்க முடியும். இந்த மாதிரி விறகுகள்லாம் வச்சு எரிக்கிறதுக்கு ராக்கெட் அடுப்பு பத்தாது. வேகமாக சமையல் பண்ணி முடிக்கவும் முடியாது. செங்கலை குறைச்சி இந்த மாதிரி சமையல் செஞ்சு பாருங்கள். ரெண்டு விறகுலேயே எவ்வளோ எரியுதுன்னு பாருங்கள். இன்னும் வேணும்னாலும் நம்ம விறகு வச்சுக்கலாம்.